ராமமூர்த்தி ஐயாட்டேருந்து ஆரம்பிச்சிடலாம். நான் முதல்ல சொன்னது தான் கேள்வி. இந்த கேள்வியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இன்றைக்கி nagpurல நடக்கிற பதட்டம், நாற்பது வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? வரலாற்று ரீதியாகவா அல்லது இப்போ நான் சொன்னல என்ன தேவை அது சொல்லுங்க.
சார், சில சம்பவங்கள் நடக்குது. ஒன்று நடந்தால் சம்பவம், ரெண்டு நடந்தால் கோஇன்சிடென்ட், மூணாவது நடந்தால் அது கான்ஸ்பிரசி, சதி.
சரி சரி, ஆமாம், சதி.
கொஞ்ச நாளைக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய இளவரசர் திரு rahul gandhi வியட்நாம் போனார். அங்கே அவர் யாரை சந்திக்க போனார் அப்படிங்கிறத பற்றி கா எப்பயுமே rahul gandhi எங்கே போகிறாரு, யாரை சந்திக்கிறாருன்ற விஷயத்தை அவங்க வந்து வெளியே சொல்கிறதே இல்லை. இப்போ சமீபத்தில் அமெரிக்கா போனதை மட்டும் சொன்னாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. வியட்நாமில் அவர் சந்தித்த ஆட்கள் வந்து அமெரிக்காவினுடைய அந்த ஜார்ஜ் சோரோஸ் என்கின்ற அந்த அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டுடைய ஒரு செல்வந்தர், ஒரு இந்தியாவில் நெ இந்தியாவில் நிறைய
nagpurல என்ன நடக்குதுன்னு கேட்டா அமெரிக்காவை பத்தி பேசுறாரு,
வர வருவார் வருவார்.
அது அமெரிக்கா தான், அம
சரி, வரட்டும் வரட்டும் வரட்டும்.
இளவரசரை பத்தி பேசுறேன்னு சொல்றாரு.
அங்கிருந்து தான் பேச வேண்டியிருக்கு.
சரி, கொஞ்சம் இருங்க.
அந்த கரெக்ட்,
nagpur இந்தியால இருக்கு. இந்தியாவை விட்டுட்டு பூகோளத்துல இருக்கிற அத்தனை ஸ்டேட்டை பத்தியும் கண்ட்ரியை பத்தி பேசுறாங்க, இந்தியாவை பத்தி மட்டும் பேச மாட்டாங்க.
இல்லை இப்போ அதை மேடம் மேடம் இல்லை இப்போ அதில் அந்த அந்த வியட்நாம் சம்பவத்தோடு nagpurக்கு வர போகிறார்,
அதான் வரேன். ஸோ வியட்நாமில் வந்து அந்த ஜார்ஜ் சோரோஸ் சம்மந்தப்பட்ட அந்த நிறுவனங்கள் சம்மந்தப்பட்டவர் தான் இவர் வந்து rahul gandhi சந்தித்தாக செய்தி வந்திருக்கிறது.
சந்திச்சிருக்கார். சரி சரி,
அதற்கப்புறமா வந்து சென்ற வாரத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினோட ஒரு மூத்த தலைவர் இருக்கார், ரஷீத் ஆல்வின் பேர்.
ரஷீத் அல்வி, ஆமாம், ரொம்ப மூத்த தலைவர்.
அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறார்.
சரி
இந்த அரசாங்கம் வந்து வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை வந்து அமல்படுத்துமே ஆனால் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் வந்து அந்த சிஏஏ சட்டத்திற்கு எதிராக, விவசாயிகளுடைய அந்த சட்டத்திற்கு எதிராக போராடினது போல் இஸ்லாமியர்கள் வந்து தெருவுக்கு வந்து போராடணும்னு சொல்லியிருக்காரு ரஷீத் அல்வி.
சரி, ரஷீத் அல்வி.
நான் இதோடு சேர்ந்து தான் பார்க்குறேன். ஏனென்றால் nagpurல் நடந்ததில் முதல்ல கலவரமே கிடையாது.
கலவரம் இல்லை,
அதில் வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மாலை ஏழரை மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. ஒரு இஸ்லாமிய பிரிவில் ஒரு பிரிவு போகிறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஒரு நானூறு பேர் அந்த இடத்துல சேர்ந்து ஒன்று சேர்ந்து தாக்குதலை ஆரம்பிக்கின்றார்கள். அங்கிருந்த வாகனங்கள், அங்கிருந்த கடைகள் எல்லாம் சேதப்படுத்தப்படுது. ஒரு மூன்று டெப்டி கமிஷனர்ஸ் உள்பட முப்பத்தி நாலு போலீஸார்கள் வந்து தாக்கப்பட்டு இதற்கு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். ஆக இது வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தூண்டுதலின் பேரில் நடகி நடைபெறுகின்ற ஒரு திட்டமிட்ட தாக்குதல் தான் நான் சொல்லுவேன்.
ஸோ இது இது ஒரு பிளாட், ஒரு டீப் கான்ஸ்பிரசி அப்படிதான் நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, ஒரு கான்ஸ்பிரசி.
ஆமாம்,
அப்போ இதில் வந்து பஜ்ரங் இல்லை ஐயா, இதில் பஜ்ரங் தலுக்கு வச்சிருப்போம்.
ஒரு சரி, இதை நான் வந்து
தேவேந்திர பட்னாவிஸுடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது. பஜ்ரங் தளுடைய டிமாண்ட் என்னன்னா இந்த கிரேவை வந்து உடச்சி தள்ளன்னு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து அந்த கோரிக்கை வந்து அதை சாக்காக வைத்து நடைபெற்ற இது கலவரம், அவ்வளோதான். இதுக்கு மேலே அதில் வந்து பார்க்குறதுக்கு ஒன்றும் கிடையாது. தேவேந்திர ஃபட்னவிஸோட ஸ்டேட்மெண்ட் வந்து வரலாற்று ரீதியாக என்னெல்லாம் நட சி வரலாற்றில் வந்து சில தவறுகள் நடைபெற்றிருக்கின்றது.
இருக்கு
யார் அந்த தவறு பண்ணாங்களோ அவரை யாரும் கொண்டாடுறதில்லை உலகத்தில். அந்த தவறை வந்து நம்ம இங்கே செய்யக்கூடாதுங்கிற மாதிரி தான் அவர் தேவேந்திர ஃபட்னவிஸோட ஸ்டேட்மெண்ட்.
நிச்சயமா.
ஆனால் இதற்கு வந்து மூல காரணம் வந்து நிச்சயமாக இது வந்து ஜார்ஜ் சோரோஸ், rahul gandhi, ரஷீத் ஆல்வி, இது மூணையுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு பண்ணி பார்த்தா நாலாவது சம்பவம் வந்து nagpur.
இப்போ நான் கேட்குறேன், இப்போ ராமமூர்த்தி ஒரு வழக்கறிஞர், ஆதாரங்கள் இல்லாமல் யூகக்கமான விஷயங்களுக்கு ஸ்பெகுலேஷனை வந்து நீங்கள் பேசக்கூடாது, பேசவும் முடியாது.
அதான் விசாரணை நடக்குது
நீங்கள் சொன்னதுக்கு have you got any appropriate evidence? Kindly put it here.
Sir. rahul gandhi
ஏன்னா நீங்கள் சொன்னதுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட நான் கேட்கல, இந்த மூணு பேர் சொன்னீங்களே, இந்த பிளாட் நடத்தினதுக்கு என்ன ஆதாரம், எந்த பத்திரிகையில் என்னைக்கு வந்துச்சு, இந்த கலவரத்துக்கும் இந்த rahul gandhi வியட்நாமுக்கு சென்று சந்தித்ததுக்கும் என்ன காரணம்?
இல்லை இல்லை நான் இல்லை இல்லை ராகுல் இல்லை இல்லை ஆ இது வந்து எப்பயுமே நான் பார்க்கின்றேன்.
ரஷீத் ஆல்வி
நீங்கள் வந்து சிஏஏ சட்ட திருத்தத்துக்கு எதிரான போராட்டமும் சரி, அதற்கு முன்னாடி விவசாயிகளினுடைய போராட்டமாக இருந்தாலும் சரி, விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு வெளிப்படையாக ஜஸ்டின் ட்ரூடோ கிட்ட இருந்து ஆதரவு வந்தது, கனடாவினுடைய ஆதரவு இருந்தது, ட்ரூடோ வெளிப்படையான ஆதரவு இருந்தது.
போராட்டம், ஜஸ்டின் ட்ரூடோ.
அதே மாதிரி சிஏஏ சட்ட திருத்தத்திற்கு எதிரான விஷயங்களுமே கூட இப்போ தகவல் வருகின்றது, யூஎஸ் எய்டு அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம், அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டுடைய அது அது வழியாக அதற்கான ஃபண்டிங் வந்திருக்குங்கிறது தகவல் வருது. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து சேர்த்து வச்சு அரசியலில் நீங்கள் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து எல்லாமே பட்ட பட்டவர்த்தனமாக வெளியில் தெரிகிறது இல்லை. நீங்கள் நடக்கின்ற விஷயங்களை வந்து கோர்வையாக பார்க்கும்போது இதற்கு பின்னால் யார் இருப்பார்கள்ங்கிறத எளிதாக யூகித்து விடலாம். அப்படி ஒரு யூகம் தான் அது.
அப்படின்னா அப்படியானால் ஹிந்து அமைப்புகள், பஜ்ரங் தள், விஹெச்பி போன்ற அமைப்புகளுடைய போராட்டம், அவங்களுடைய டிமாண்டை நீங்கள் மறுக்கிறீங்களா? அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, இது வந்து ஆக்கிரமிப்பாளன், ஒரு கொடுங்கோலன், இந்தியாவினுடைய மாண்புகளை கருவறுத்தவன், மோசமான ஒரு ஆட்சியாளன், இவருக்கு இந்த மராட்டிய மண்ணில் கல்லறை இருக்கக்கூடாது, இதை உடைத்தெறிய வேண்டும், அவருடைய நாம்ஸ் எல்லாம் துடைத்தெறியப்பட வேண்டும் என்று சொல்கிறார். அதை தாண்டி அவர்கள் சதி குறித்து நாம் விசாரிப்போம். இப்பொழுது பஜ்ரங் தள் வைக்கிற கோரிக்கை, அவுரங்கசீப்பின் கல்லறையை இப்பொழுது உடைக்கப்பட வேண்டுமா அல்லது இருக்க வேண்டுமா?
மிக முக்கியமான விஷயம் கேட்டீங்க. இப்போ ஒரு சின்ன இது இது இதுக்கும் நான் வந்து வேறு இடத்துக்கு தான் போக வேண்டியிருக்குது. நே திருநெல்வேலியில் ஜக்கீர் ஹுசைன் சொல்லிட்டு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
சரி,
அது தொழுகை முடிச்சுட்டு வரும்போது படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்.
ஆமாம், அது இப்போ பரபரப்பாக தமிழ்நாடு முழுவதும் திமுக ஆட்சியினுடைய சட்ட ஒழுங்கு காட்டில் பறக்கிறது. அது ஒரு டாபிக். நீங்கள் முக
ஏன் நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஜக்கீர் ஹுசைனுடைய படுகொலை இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை நியாயப்படுத்துவதாக தான் இருக்குது. ஏன்னா அவர் வந்து வக்ஃப் சொத்துக்கள் அனைத்துமே யார் ஆக்கிரமிச்சிருக்காங்கிறத வெளிப்படையாகவே குற்றஞ்சாட்டி தொடர்ந்து அதற்கான செயலில் ஈடுபட்டுகின்றார். ஏனென்றால் அவர் சொல்கிற விஷயங்களை வச்சு பார்க்கும்போது வந்து என்னென்னா, பெருவாரியான வக்ஃப் சொத்துக்கள் வந்து ஷியா முஸ்லீம்கள் தான். அது வந்து இப்போ பெரும்பாலான தர்காக்கள், வக்ஃபு சொத்துக்களில் வந்து பெருவாரியான சொத்துக்கள் வந்து தர்காக்களை சார்ந்து இருக்கின்றது.
தர்காக்கள், தர்கா அதாவது இந்த கல்லறைகள் அது மாதிரி உள்ளது. ஆ
ஸோ இந்த தர்காக்கள் எல்லாமே வந்து ஷியா
ஷிர்கை வழிபடக்கூடியவர்கள், ஷிர்கை
சரி, அவர் உடனே இப்போ வந்துட்டார். சிறுக்கு ரொம்ப இஸ்லாமிய அறிஞராகவே மாறிட்டார்.
சார் சார் நான் அதுக்குள்ளே போகல
சிற்கெல்லாம் பற்றி பேசுகிறார் ஐயா.
சார். நான் வந்து என்னென்னா, இந்த தர்காக்களில் வந்து அது அது அதுதான் வக்ஃப் சொத்துக்களை பெருவாரியான சொத்துக்கள்.
சரி, கரெக்ட். வக்குப்பு சொத்துக்கள், பள்ளிவாசல், தர்காக்கள் எல்லாம் உண்டு.
ஆ ஆனால் நீங்கள் வந்து தற்போதைய வக்ஃபு சட்டப்படி பார்க்கும்போது அந்த வக்ஃபு ஆக்கிரமிச்சு அதில் வக்ஃபு ஜ போர்டு உறுப்பினர்களாக நியமனம் செய்யப்பட்டவர்களை பெரும்பான்மையானவர்கள் சுன்னி பிரிவினர்.
சரி,
இதை தான் அவர் வந்து சுட்டி காட்டியிருக்கார். இது அதே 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 நான் திரும்ப வரேன்.
இல்லை இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்டது, இப்போ நான் நான் உங்கள்கிட்ட நேராக கேட்குறேன், நேர ஒரே கேள்வி, ஆம் இல்லது இல்லை. பஜ்ரங் தள் வைக்கின்ற கோரிக்கை, அதே போன்று ஹிந்து அமைப்புகள் வைக்கக்கூடியது, ஒரு ஆக்கிரமிப்பாளன், ஒரு அந்நியன், ஒரு கொடுங்கோலன், ஒரு குரியாலிட்டி சித்திரவதைகளை இந்து சமூகத்தின் மீது செய்தவனுக்கு கல்லறை இருக்கக்கூடாது. ராமமூர்த்தி இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாது? இதே கேள்வி.
இல்லை இல்லை, அந்த கோரிக்கை வந்து எழுதுவதற்கு காரணமே இதோட பேக்.
இல்லை, அந்த கோரிக்கை அந்த கோரிக்கை சரியா தவறானதான் கேள்வி.
சார் சார் ஒரு விஷயம், எதுவுமே எதுவுமே
என்ன காரணம் நான் கேட்கல. அந்த கோரிக்கை
இல்லை, நீங்கள் சரி தவறுங்கிறதெல்லாம் இல்லை. இது வந்து இது வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் திரும்ப நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் மோடிக்கு எதிராக கட்டப்பட்ட மிகப்பெரிய கட்டமைப்பில் வந்து இஸ்லாமிய வாக்குகளில் பெருவாரியான வாக்குகள் காங்கிரஸ் கட்சிக்கு தான் போச்சு. அப்போ அதற்கப்புறமாக நடந்த வந்து மராட்டிய தேர்தலில் வந்து ஹிந்துக்கள் வந்து ஒன்றாக நிற்க வேண்டுமா உடைபட வேண்டுமாங்கிற கேள்வி தான் அங்கே எழுப்பினாங்க.
சரி
அதில் ஹிந்துக்கள் அங்கே ஒன்றுபட்டார்கள்.
சரி, ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி அவர் சொன்னாங்க. திரு பாகவத் அவர்கள் எத்தனை வருஷத்துக்கு இந்து கோயிலை மசூதி கீழே தோன்றீங்க அப்படின்னு கேட்டார். இந்து ராஷ்டிரா இஸ்லாமியர்கள் அல்லாத ஒரு ராஷ்டிரம் கிடையாது. இந்து ராஷ்டிரா மசூதி கீழே ஒரு திட்டம் இருந்துச்சு, பாபரி மஸ்ஜிதை நம்ம பண்ணிட்டோம், அதோட நிறுத்திட்டார். தெளிவாக சொல்லிட்டார். He made a very clear statement, அதில் எந்த டவுட்டும் இல்லை. ஆனால் இன்றைக்கு முப்பத்தாறாயிரம் பள்ளிவாசல்கள் திருக்கோயில்களை உடைத்துதான் கட்டப்பட்டதாக அடிப்படை கூறுகள் சொல்கிறது. தேச ஒற்றுமையை அதிகம் பேசக்கூடிய சுயம் சேவக்குகள், பாரதிய ஜனதா கட்சிகள், இவர்களெல்லாம் அவர் சொன்ன மாதிரி இன்னும் இன்னும் பிரிவினை வெறுப்பு, பிரிவினை வெறுப்பு தேசத்திற்கு என்ன நன்மை தரும்? இந்த கல்லறையோடு நான் கேட்கல, நீங்க சொல்லுங்க.
ரொம்ப அடிப்படையான கேள்வி. ஒரு திரு பாலு அவர்கள் சொன்னதும் சரி, ஒரு சகோதரி அவர்கள் பேசினதுலேருந்தும் சில விஷயங்கள் வந்து நான் சொல்ல வேண்டியிருக்கு.
சிறப்பு.
ஒன்று, கம்யூனிஸ்டுகளும் காங்கிரஸும் இந்த நாட்டினுடைய வரலாற்றை எந்த அளவு புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது தான் இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. அவர் வந்து ஐயா சொன்னாங்க, வாமன அவதார காலத்தில் வந்து அவர் மகாபலி சக்கரவர்த்தி வந்து சை வைணவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் அவர் இது பண்ணிட்டார்.
கழுவேற்றி கொண்டதெல்லாம் சொன்னார்.
வர வரேன் சார். வை இந்த கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட வழிபாட்டு முறைகளை வந்து ஒரு மதங்களாக வரைமுறைப்படுத்தினதே ரெண்டாயிரம் வருஷம்தான்.
ஆமாம், டூ தௌசண்ட் ரெண்டு வருஷம்.
ஆதிசங்கரர் தான் அது பண்ணார். வாமனர் காலத்திலேயோ ராமன் காலத்திலேயோ கிருஷ்ணர் காலத்திலேயோ எந்த மதமும் கிடையாது. வழிபாட்டு வெவ்வேறு வழிபாட்டு முறைகள் நூற்றுக்கும் மேற்பட்டதாக இருந்ததாக தான் சொல்கிறாங்க.
ஸோ அவர் ஒரு குறிப்பு, காலாடியிலிருந்து புறப்பட்டு வந்து இந்து மதத்தை ஒரு கோடிஃபை பண்ணார், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து அதான் ஆ இந்த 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 வரலாற்று தெளிவு வந்து இல்லாட்டி கஷ்டம்தான் நமக்கு.
கோடிஃபை பண்ணார்.
அதனால் அதனால தான் அதை சுட்டி காட்ட விரும்புகின்றேன்.
வேதகாலம் வந்து மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு.
ஆமாம்,
ஆனாலும் இப்படிப்பட்ட ஒரு வழிமுறைகளை கொண்டு வந்து காலாடி சக்கரவர்த்தியாகத்தான் அவர் இருந்தார்.
ரைட்.
காலடி சங்கராச்சாரியர், ராமானுஜாச்சாரியர்,
காலடி
அது
மதுவாச்சாரியர்,
இல்லை, இன்னும் வரேன்.
ஆயிரம் வருஷம் தான்.
ரெனைசன்ஸ்.
காலாடியிலிருந்து வந்து அதுக்கு முன்பு.
இல்லை இல்லை அதே மாதிரி சகோதரி வந்து இந்த பிணங்களையும் கல்லறையும் ஏன் தோன்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப நல்ல கேள்வி. நான் சகோதரி சொன்னதை முழுமையாக வரவேற்கின்றேன். டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி மதுரையில் திருப்பரங்குன்றம்னு ஒரு கோயில் இருக்குது.
ஆமாம்,
தமிழ் கடவுள் முருகனுக்கான முதல் படை வீடு. அங்கே போய் மலை மேலே போய் ஆட்டை வெட்டணும் அப்படின்னு போனது அது அது எந்த கரெக்ட் சிக்கந்தர் தர்கா.
சிக்கந்தர் தர்கா சொல்ல சொன்னதுன்னா மக்களுக்கு தெரியும். சரி சரி,
அங்கே போய் ஆட்டை வெட்டியே தீர்வோம் அப்படின்னாங்க. தமிழ்நாட்டுடைய வக்ஃப் போர்டுடைய சேர்மன் நான் ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அங்கே போய் நான் வெஜிடேரியன் சாப்பிட்டே தீர்வேன் தீர் சாப்பிட்டார். மலையே அங்கே வந்து முருகனாக வழிபாடு. ஏன்னா நீங்கள் வந்து திருப்பரங்குன்றம் மலையை நீங்கள் கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னு என்றால் அது வந்து ஒரு குட அது குடவரை கோயில், அது கேவ் டெம்பிள் தான். அது உள்ளே வந்து மலையை குடைந்து தான் முருகன் அங்கே இருக்கின்றார்.
கேவ் டெம்பிள்
நீங்கள் மலையை சுற்ற நீங்கள் முருகனை சுற்றினா நீங்கள் மலையை சுற்றினா தான் முருகனை சுற்றினதாக இருக்கும். மலை மேலே வந்து மச்சமுனியிலேருந்து நிறைய சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கிறது, ஒரு சிவன் கோயிலும் இருக்கிறது. இதெல்லாம் என்ன கணக்கில் சேரும்னு சகோதரி சொல்லட்டுமே. ஏன்னா நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிக்கந்தர் நிச்சயமாக தமிழன் கிடையாது, ஒரு அர ஒரு அரபியன் அரபியன் சார், தமிழன் கிடையாது.
ஒரு செயின்ட்டு அங்கிறது.
நான் நான் இப்படி வரேனே, நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வரேன், தமிழன் கிடையாது.
ஆ ரைட் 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 ரைட்
அவர் வந்து சிக்கந்தருக்கான பள்ளி அது தர்கா வந்து கோரிப்பாளையத்தில் இருக்குது. ஏன்னா அந்த கோரிப்பாளையமே வந்து சிக்கந்தருக்கான ஒரு தர்கா. நீங்கள் அந்த மலை மேலே அந்த இடத்துல வந்து ஒரு தர்காவை கட்டினதே வந்து வெள்ளக்காரங்காலத்தில் கட்டி நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் அவங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மலை மேலே ஒரு முப்பத்தி மூணு சென்ட் மட்டும் இஸ்லாமியர்கள் தொழுகணும், பாக்கி எல்லாமே வந்து முருகனுக்கான இடம்னு சொல்கிறாங்க.
முருகனுக்கான திருப்பரங்குன்றம்.
இதை ஏன் இப்போ மாற்றணும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலின் வந்து என்ன சொல்கிறாரு, இவர் சேகர் பாபு ஐயா என்ன சொல்கிறார், சகோதரியுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், அங்கே நாங்கள் வந்து முருகனுக்கும் இடம் தருவோம், சிக்கந்தருக்கும் இடம் தருவோம். சிக்கந்தருக்கு தான் ஏற்கனவே இருக்குது, அது ஏன் நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ்கோ நீங்கள் ஏன் மா மாற்றுறீங்க? ஆக இதான் இந்த கேள்வி.
இல்லை, இதே இதே கேள்வி இதே கேள்வியை தான் நான் வட இந்திய அரசியலுக்கு கேட்கிறேன்.
இல்லை இல்லை இது கரெக்ட். இந்த கேள்வியை இல்லை இல்லை
இதே கேள்வியை மோகன் பாகவத் சொன்ன மாதிரி எத்தனை காலத்துக்கு மசூதி கடையில் கோயிலை தேடுவீர்கள்? நீங்க மதிக்கக்கூடிய பாகவத் ராமமூர்த்திட்ட கேட்பது சித்தாந்த ரீதியாகத்தான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை அந்த கேள்வி தான்
இதே கேள்வியை கேட்கிறேன்.
நான் நானும் அதே சித்தாந்த ரீதியாக தான் பதில் சொல்லுகின்றேன்.
ஆ
ஆக நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் வாக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து முருகனோட கோயிலை இடிக்கிறத இடித்து கூட நீங்கள் பண்ணுறதுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறீங்க. ஏன்னா தான் மேடம் மேடம்
யார் சொன்னாங்க இடி பண்ணிட்டு? யாருன்னா சொன்னாங்களா இடி பண்ணிட்டு? அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் வன்முறை தூண்டும் வகையில் இவர் பேசுவதை நான் கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன்.
அமைதி பூங்காலாம் கிடையாது, சிக்கந்தர் மலை. நீங்க கண்டிச்சுக்கோங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனா மதுரையில அமைதியாக இருந்த மதுரையை
ஆண்டாண்டு காலங்களாக ஒரு கலாச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டாண்டு காலமாக ஒரு கலாச்சாரம் அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை அயோத்தியாவாக ஆக்க நினைக்கும் பாஜகவின் இந்த வன்முறை தனத்தை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
மேடம்
அயோத்தியா புனிதத்தலம், தமிழ்நாடும் புனிதத்தலம் தான்.
நாம பேசிட்டு இருக்கிறது nagpur, நாம பேசிட்டு இருக்கிறது nagpurல நடக்கக்கூடிய அந்த கலவரத்தை பற்றியும் அங்கு கொலை என்று கொண்டிருக்கக்கூடிய மக்களை பற்றியும்.
தமிழனை பத்தி கவலையே கிடையாது.
இவர் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து உள்ள கொண்டு வந்து திணித்துவாரு.
தமிழ் கடவுள் முருகனா மேடம்?
தமிழ்நாட்டுல தமிழை திணித்துவாங்க, தமிழ்நாட்டுக்கு ஃபண்டு கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ்நாட்டுல வள மதுரையில் பிறந்த நிர்மலா சீதாராமன், விருதாச்சலத்துல ஸ்கூல் படித்த நிர்மலா சீதாராமன், திருச்சியில காலேஜ் படித்த நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒத்த பைசா கொடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டை பத்தி சொல்லவே மாட்டாங்க. அதெல்லாம் பாஜக அரசு வந்து இவங்க கேட்க மாட்டாங்க. அமைதி பூங்காவாக இருக்கும் தமிழ்நாட்டை நீங்கள் எப்போது எப்படி நினைத்தாலும் நீங்கள் இங்கு கலவரத்தை உண்டாக்க முடியாது. இது யூபி அல்ல, இது மகாராஷ்டிரா அல்ல. இங்கு நாம் பேசிக் கொண்டிருப்பது நாக்பூரை பற்றி, மகாராஷ்டிராவை பற்றி, அதை பற்றி மட்டுமே பேசவும்.
ஆக சிக்கந்தர் மலைன்னு பேசுறத நிப்பாட்டிடுவீங்களா இல்லையா?
சரி, ரைட், அது ஒரு டாபிக் எடுப்போம்.
அதே அது தெளிவாக சொல்லிடுங்க.
ஆ சரி,
இல்ல மேடம், இந்த சிக்கந்தர் மலைங்கிற பிரச்சனையை ஆரம்பிச்சது திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் தான். திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் இல்லாம இந்த சிக்கந்தர் மலைன்னு ஒரு பிரச்சனை வந்திருக்காது.
மக்களுக்கு தெரியும் என்னன்ட்டு, மக்களுக்கு தெரியும்.
திருப்பரங்குன்றம் திருப்பரங்குன்றமாகவே இருக்கும்.
அயோத்தியாவை ஆரம்பிச்சது யாரு, அவுரங்கசீப் அவுரங்கசீப் பிணத்தை தோண்ட துடிப்பது யாரு அப்படின்ட்டு எல்லாருக்கும் தெரியும்.
நம்ம ஒரு இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோமா மேடம்? ஒரு இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம். நிறைவு கருத்து நீங்க வச்சா நல்லா இருக்கும்.
சார், ஒரே நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
புனித ரமலான் மாதத்தில் இதெல்லாமே செய்வாங்களான்னு கேட்குறாங்க.
சரி,
இதே புனித ரமலான் மாதத்துல தான் சிரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு பேரை வந்து நாயை சுடுற மாதிரி சுட்டு கொன்னாங்க. அப்போ யாருமே வந்து ரமலானை பற்றி அதை பற்றி யோசிக்க
அதாவது அல்
அதனால நீங்களும்
கூட கிடையாது.
சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அலா
அதனால நீங்களும் சுடுவீங்க, அதனால நீங்களும் வெட்டுவீங்க, அதனால நீங்களும் குத்துவீங்க.
சேவ் சிரி அது சேவ் சிரியான்னு சேவ் சிரியான்னு மேடம், நான் madam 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 please madam
உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல சிரியால
பேசக்கூடாது.
please madam sure நான் பேசும்போது நீ ஏன் பேசுறீங்க?
கொன்றாங்களா அப்ப இங்க ஏய் என்ன ஷட் அப், என்ன பேசுறாரு அவரு?
என்னுடைய நேரம் சொல்றாரு, நான் பேசவே இல்லை.
இரு ஒரு நிமிஷம்
Please please madam, there should be there should be some
என்ன ஷட் அப்? மரியாதை மரியாதை,
சார், கொஞ்சம் கொஞ்சம்
limit,
என்ன shut up?
கொஞ்சம் please
there should be some limit.
You shut up,
please please please
நீங்க
you shut up.
please
நீங்க வந்து நான்
நீங்க
please
பேசும்போது நீங்க பேசக்கூடாது.
மரியாதையா நடந்துக்கோங்க.
sir இங்க வாங்க. ராமமூர்த்தி
குறைந்தபட்ச அறிவு உங்களுக்கு கிடையாது.
ஒரு பொது தளத்துல எனக்கு நீங்க
ராமமூர்த்தி
ஒருத்தர் பேசும்போது ஒருத்தர் பேசும்போது
மரியாதை நடந்துக்கோங்க. சட்டாப்புன்னு ஒரு பொம்பளை எப்படியா சொல்வ நீ?
Ram mister
கேட்கக்கூடாது,
நீ எப்படி சொல்வ?
Ramamurthy mister
எப்படி
குறைந்தபட்ச அறிவு உங்களுக்கு கிடையாது.
mister mister Ramamurthy சொல்லுங்க.
சொல்வ நீ ஷட் அப்ன்ட்டு? Mind you, it's
கொஞ்சம் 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 இருங்க.
நான் பேசும்போது
நெறியாளர்.
கண்ணியம் கண்ணியம்
இதெல்லாம் கரெக்ட் கிடையாது.
நான் பேசும்போது பேசக்கூடாது மேடம்.
ஒரு பொம்பளை உட்கார்ந்துட்டு ஒரு நியாயமான debate நடந்துட்டு
குறைந்தபட்ச மேடை அறிவு வேணும்,
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
இருக்கும்போது எப்படி சார் சொல்லுவாரு?
குறைந்தபட்ச மேடை அறிவு வேணும்.
madam madam please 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 please.
Ask him to apologize. Ask him to apologize.
Nothing nothing doing.
What nonsense?
நான் பேசும்போது நீங்க பேசுறது தப்பு.
என்ன shut up? You shut up.
நீங்க நீங்க டென்ஷன்
You
நான் பேசும்போது நீங்க பேசுறது
ஆகக்கூடாது. நான்
damn it, you shut up.
தப்பு madam.
last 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 moment sir
First one
ஒரே ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் நான்,
sir ஒரு
திமிர் என்ன
திரும்பவும் நான்
கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ்.
வாய்?
சரி
ஒரு
சொல்றேன் திரும்பவும் நான் சொல்றேன்.
please please please
சாதாரண debate ல sir அவரை நீங்க
நாக்பூர்ல
சரி ஒரு
பேச அனுமதிக்க கூடாது.
நாக்பூர்ல
நீங்க
அவரை நீங்க பேச அனுமதி.
please
என்ன ஷட் அப்?
sir
please please
நெறியாளர்ல நீங்க
right
please
என்ன ஷட் அப்?
sir
என்ன shut up?
please please
நான் பேசும்போது நீங்க ஏன் மேடம் பேசுறீங்க?
பாஜகவோட திமிர்த்தனம்,
please
நான் பேசும்போது நீங்க
பெண்களை
right
பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட் இருக்குது?
மதிக்காதத்தனம், பெண்களுக்கு என்ன
right right right
இது காங்கிரஸ் கட்சியோட அயோக்கியத்தனம்,
என்ன ரைட் இல்ல, என்ன ரைட் இல்ல?
right
அயோக்கியத்தனம்.
காங்கிரஸ் கட்சியோட அயோக்கியத்தனம் அதுதான்.
நீங்க அயோக்கியர், நீங்க நீங்க அயோக்கியத்தனம், அயோக்கியத்தனம்,
அது rahul gandhi இருந்தாலும் சரி, ரஷீத் அலியா இருந்தாலும் சரி,
please இருங்க
right
காங்கிரஸ்
இருங்க இருங்க,
mister
அயோக்கியத்தனம்.
கட்சியோட
இந்த
Ramamurthy,
அயோக்கியத்தனம் தான்.
பாஜக
no let me complete
நெறியாளர் கொஞ்சம்
அயோக்கியர்கள்,
please.
இருங்க, கொஞ்சம்
நேர்
அயோக்கியர்கள்லாம் கூப்பிட்டு
இருங்க நெறியாளர்
right
debate நடத்தாதீங்க
கொஞ்சம் இருங்க
right right.
Sir.
கொஞ்சம் இருங்க.